நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நின்றுட்டாரு நம்ம கௌதம். ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அங்கே பாருங்க, இவங்க தான் என்னோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஸ்எஸ்கேவுக்கு காட்டுறாங்க. ஆனால் எஸ்எஸ்கே திரும்பி பார்க்கும்போது டே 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 கௌதம் எங்கடா உங்க அம்மா டே காட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேட்க நம்ம தலைவன் அப்படியே சும்மா கௌதம் ஒரு பக்கம் திரு திரு திருன்னு திருவிழாவில் காணாம போன மாதிரி முழிக்கிறாரு. என்னடா இது கொடுமை, நம்ம அம்மா இப்போதானே கூட்டிட்டு வந்தோம், நம்ம அம்மா எங்கே போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அப்படியே வெறியோட கொண்டு எங்க எங்கன்னு பார்த்துன்னு இருக்காங்க. இலக்கியா அங்க நின்று இருக்காங்க. இலக்கியா திடீர்னு வராங்க. கௌதம் உங்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு கொடுக்குறாங்க. உடனே நம்ம எஸ்எஸ்கே வந்து ஐயோ கௌதம் உனக்கு என்ன பைத்தியம் முடிச்சோம், உன் பொண்டாட்டி சொல்றத பார்த்தா உனக்கு ஏதோ மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்கு, அம்மா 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 இல்லை அம்மா இல்லை அம்மா இல்லைன்னு எல்லாரும் சொல்லி சொல்லி லாஸ்ட்ல உனக்கு உனக்குன்னு பிரம்மையா ஒரு அம்மா உருவாக்கிட்டியா, பரவாயில்லப்பா கௌதமே, நீ நல்லா இருந்தா போதும்பா, ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போய் கொஞ்சம் பாருப்பா, இலக்கியா கொஞ்சம் பார்த்துக்கோ புருஷனை, இப்படியே சொன்னு எங்கன்னா போயிட்டு காவாயில் ஈவாயில் விழுந்துட போறான், ஏன் டைமை வேற வேஸ்ட் பண்ணிட்டான், என்னதுக்கு நான் போயிருந்தா ஏதோ ஒரு உருப்படியா ஒரு வேலை செஞ்சிருப்போம், ஒரு லட்சக்கணக்கில் அமௌண்ட்டை பார்த்துருப்பேன், அதை விட்டு உன் புருஷன் வேலை வெட்டி இல்லாமல் அவனுக்கு அம்மா இருக்காங்கன்னு சொல்லிட்டு உசு பேத்தி என்ன வய வர வச்சு என்ன ஐ பேத்தி அட்டட்டா என்னடா இது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கடுப்பாயிருச்சுன்னா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி எஸ்எஸ்கே வர்றதை பார்த்து நம்ம ரேவதி அந்த இடத்துல இருந்து நைஸா நழுவிடுறாங்க. ஏன்னா எஸ்எஸ்கேவோட எஸ்எஸ்கேவுக்கு கௌதம் தான் தான் புள்ளன்னு சொல்லிட்டு தெரிய வந்தா அடுத்த செகண்டு புள்ளையா பாரு மயிரா பாரு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு தள்ளுறதுக்கு சிந்திக்க மாட்டாரு, ஒரே அடியா போட்டு தள்ளுறாரு. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் கொடுமையான ஆளுன்னா அது இவர் தான். இவர்கிட்ட இருந்து எப்படி காப்பாற்ற போறாங்க, என்ன பண்ண போறாங்க, எப்படியெல்லாம் செஞ்சு நம்ம காப்பாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வழியில நம்ம யோசிச்சானுங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம சாதாரணமா எடுத்துக்கூடாது. பிரச்சனைன்றது எந்த விதத்துல எங்க இருந்து வரும்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. அதனால பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, அது போல நம்ம கௌதமுக்கு பொறுமை இல்லைங்க. பொறுமை இல்லாம அவர் வளர பார்த்தாரு. அவரோட இடத்துல இருந்து நம்ம இலக்கியா இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இலக்கியா நீங்க மட்டும் இல்லாம இருந்தீங்க இந்நேரத்துக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையை சந்திக்க வேண்டிய நிலைமையில தள்ளப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். ஆனா சொல்றதுக்கு வார்த்தை ஒரு செகண்ட் போதும். ஆனா அதை யோசிச்சு பார்த்தா மிகப்பெரிய ஆயுளே தேவைப்படுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் கொடுமையாக தான் போயின்னு இருக்கு. சரி பார்ப்போம், இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு பக்கம் முடிவுக்கு வந்தாலும் இதுக்கு மேல மேலும் மேலும் பிரச்சனை வராதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வரும். பிரச்சனை வராமலாம் இருக்காது. ஆனா அதை எப்படி நம்ம தவிடு பொடி ஆக்க போறோம் அதுதாங்க ஒரு முக்கியமான அம்சமாவே இருக்க போகுது. இந்த அளவுக்கு ஒரு பக்கம் தரமான சம்பவங்களெல்லாம் செஞ்சு விட்டுன்னு இருக்காங்க. அதே சமயத்துல ரேவதி வீட்டுக்கு போயிட்டு ஒரு பக்கம் இலக்கியா நானே எதிர்பார்க்கல, கௌதம் திடீர்னு வா வான்னு சொல்லிட்டு கூட்டா எதுக்கு கூப்பிட்றான்னு சொல்லிட்டு தெரியல. நான் கோயிலுக்கு போனேன். ஆனா கோயிலுக்கு போன அப்புறம் தான் தெரியுது இந்த மாதிரி எஸ்எஸ்கே வர வச்சிருக்கின்ற விஷயமே. கொஞ்ச நேரத்துல நான் தப்பிச்சிட்டேன், இல்லைன்னா கௌதமோட நிலைமை என்ன இருக்கும், கௌதம கொல்றதுக்கு கூட தயங்க மாட்டான் அந்த எஸ்எஸ்கே, அவ்வளவு கேடு கட்டவன். ஏன்னா அவங்ககிட்ட போயிட்டு தான் புள்ள எஸ்எஸ்கேன்னு சொல்லிட்டு தெரிய வந்தா, அது மட்டும் இல்லாம எஸ்எஸ்கே வந்து டே நீ என்னோட பையன்டா, ஏன் நான் உருவாக்கின ஆள்றா நீ, நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு என்கிட்ட சண்டைக்கு வரையடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கோவத்துல ஆவேசத்துல எஸ்எஸ்கே பேச ஆரம்பிச்சிருவோம். இவனுக்கெல்லாம் இந்த கேடு கெட்டவனுக்கா பையனா பிறந்தேன், அப்படிப்பட்ட உயிரே தேவைன்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் தவறான முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால எந்த ஒரு விஷயத்தையும் சீக்கிரெட்டா இருக்கிற வேண்டிய விஷயம் சீக்கிரெட்டா இருந்தா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில நல்லது நடக்கும். அது வெளிச்சத்துக்கு வந்துச்சு ஸ்ரீனிவாசா கோவிந்தா அப்படின்ற மாதிரி பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் நாமளே எல்லா பிரச்சனையும் ஹேண்டில் பண்ணி நம்ம வழியில நாம போனால் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. ஆனால் இதுக்கு மேலே மேலும் மேலும் பிரச்சனை வரப்போதா, இதெல்லாம் எப்படி சமாளிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. பார்ப்போம். எல்லாத்தையும் ஒரு பக்கம் சமாளிக்கிற பக்குவம் நம்ம இலக்கியாவுக்கு இருக்கு. அதே சமயத்தில் ஜானகி செம்ம கோவத்துல இருக்காங்க. உன்னை யார் இலக்கியா சொல்ல சொன்னது, நீ என்ன முட்டாளா, இதுக்காக தான் நான் சொல்லாம இருந்தேன், உன்னை யார் சொல்ல சொன்னது சொல்லு சொல்லு சொல்லுன்னு கேட்க உடனே எனக்கு வேற வழி தெரியல. அவர் கதறி கதறி அழுதுன்னு இருந்தாரு. தான் அம்மா இல்லை தான் அம்மா இல்லைன்னு சொல்லிட்டு சொன்ன வார்த்தையை சொல்லி சொல்லி அழுந்தாரு. எனக்கு வேற வேற வழி தெரியல, அதனாலதான் நான் எல்லா உண்மையும் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ சொன்னது எதுவுமே தப்புன்னு சொல்லிட்டு நான் சொல்லலை, ஆனா இதனால எவ்வளவு பின்விளைவுகள் பாத்தியா, இதனால எவ்வளவு பிரச்சனைகள் பாத்தியா, அசம்பாவிதங்கள் பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டதை நம்ம இலக்கியம் எதுவுமே பேசாம சைலண்டா ஒரு பக்கம் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதே சமயத்துல கௌதம் வந்த உடனே ரேவதி கிட்ட சண்டை போடுறாங்க. ஏமா போனீங்க, உங்களை நம்பிதானே கூட்டம் போனேன், ஏன் என்னை விட்டு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே பார்க்கணுமே, நான் உன்னை விட்டு போனேன்னு எனக்கு ஒன்றும் ஆசை இல்லடா, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், நீ சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட தான் நான் செயல்பட்டேன். ஆனா நீ இருந்து முட்டாள்தனமா முட்டாள் வேலை செய்ய பார்த்த, இதனால நமக்கு பெரிய ஆபத்து வர இருந்துச்சு, அது உனக்கு தெரியுமா? ஃபர்ஸ்ட் அந்த எஸ்எஸ்கே கிட்ட என்ன நேரத்துக்கு இன்ட்ரோ பண்ற, இப்போ நான் தான் உன் அம்மான்னு சொல்லிட்டு தெரிய வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் என்ன கொல்ல பார்ப்பான், அதுக்கப்புறம் உன்னை கொல்ல பார்ப்பான், இதெல்லாம் தேவையா சொல்லு, வீட்டில் தேவையில்லாத பிரச்சனை, ஆல்ரெடி நம்ம குடும்பம் இந்த பக்கம் ஒரு பாதி அந்த பக்கம் ஒரு பாதின்னு போயின்னு இருக்கு, இதில் இந்த குடும்பத்தையும் அழிச்சிடணும்னு சொல்லிட்டு நினைப்பான், அவன் கேடு கெட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க சொல்றதும் உண்மைதாம்மா, என்னை மன்னிச்சிருங்க, நான் தான் முட்டாள்தனமா செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இலக்கிய வந்து கௌதம் ஒரு விஷயம் செய்றீங்கன்னா ஏன் எல்லார்கிட்டையும் கன்சல்ட் பண்ண முடியுமா, நீங்க ஒருத்தரே ஒரு முடிவு எடுத்து நீங்களே செய்வீங்களா அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. என்னை மன்னிச்சிரு இலக்கியா, ஏதோ ஒரு போர்ஸ்ல ஏதோ ஒரு வேகத்துல ஏதோ ஒரு ஆவேசத்துல நான் செஞ்சுட்டேன், இது எதுவுமே என்ன அறிஞ்சு தெரிஞ்சு புரிஞ்சு நான் செய்யல, என்னை அறியாம தான் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கிறாரு. இப்போ மன்னிப்பு கேட்டு என்ன பண்றது, இதை முன்னாடியே நீங்க பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம இலக்கியா கிளம்பிடுறாங்க. கௌதம் என்ன சொல்றது எது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம சைலண்டாவே இருக்காரு. ஐயையோ நம்ம வாழ்க்கையில கஷ்டமே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டத்துல கூனி குறுகி போய் உட்கார்ந்து இருக்காரு. இதுக்கு மேல நம்ம கௌதமுக்கு கஷ்டம் வராது, நம்ம கௌதம் சந்தோஷமா இருப்பாரா இருக்க மாட்டாரா, இதுக்கு மேல மேலும் மேலும் பிரச்சனைகள் வளருமா அப்படின்ற நிறைய கேள்விகளெல்லாம் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. சரி பார்ப்போம் மெல்ல மெல்ல என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம நம்ம அஞ்சலி கார்த்தி இருக்காங்களா, அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு சரிவு ஒண்ணு வரப்போகுதுங்க. அந்த சரிவை பார்த்துட்டு அவங்க என்ன இப்படி நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து கவலையில அழு அழுன்னு அழ போறாங்க. அப்படி என்ன ஆச்சு அவங்க வாழ்க்கை, அவங்க வாழ்க்கைக்கு என்ன நல்லா தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கல. எல்லார் வாழ்க்கையும் பார்க்கறது நல்லா தாங்க இருக்கும். நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க இருந்து பிரச்சனை அவங்களே வாண்டடா போய் மாட்டிடுறாங்க. எந்த ஒரு பிரச்சனையிலையும் அவங்க போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறாங்க. ஆனா அந்த பிரச்சனை அவங்களை தேடி வருதா இல்ல பிரச்சனை அவங்க தேடி போறாங்களான்னு சொல்லிட்டு தெரியல. பைரவி பிரச்சனை மேல பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நீ சந்தோஷமா இருக்கக்கூடாது, என் வாழ்க்கையை நாசனம் பண்ணிட்டு நீ எப்படி சந்தோஷமா இருக்கலாம், உன்னை சந்தோஷமா இருக்க விட மாட்டேன், நீ எப்பவும் சந்தோஷமா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து செஞ்சுன்னு இருக்காங்க. இவங்க பண்றதை பார்த்தா நமக்கு பயமா இருக்கு, ஐயோ என்னடா பண்ண போறாங்க எதிரா பண்ண போறாங்கன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிடிக்கு மேல தட்டி விட்டு போக. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.